அப்புறம் டீ தூள்லாம் போட்டு சூப்பரான ஒரு பசும்பால். பார்த்தீங்களா, உண்மைக்குமே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். சுவாசன வேலை திட்டமாக தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அது வந்து இப்போ எங்கேன்னு சொன்னால் முகமாலை கிட்ட தான். ஃபஸ்ட்டு நான் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் அந்த பெரிய வீடு அங்கே கட்டி குறையில் இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்கு தான் கார் பார்க்கிங். அதாவது வந்து இன்றைக்கு நான் வந்து ஒரு மூக்குத்தி தான் வேண்ட போகிறேன். I am so sad. என்ன சுவாஸ் வந்து போன விஷயம் வந்து பக்காவாக நிறைவேறிட்டுது. என்ன பண்ண வேண்டியாமல் வந்துட்டு அது நேரம் போகிற நேரத்தில் வந்து தீயலுக்கு புளி தான் அது. தீயலுக்கு நல்லா புளி விட்டாச்சு. இந்த ஒர்க்கர்ஸ்க்கு சாப்பாடு போட்டாச்சு. சிக்கன் கடவுளை கேரட் அதான் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குது. ஆஹா. Good morning viewers, today my healthy breakfast பார்க்கலாம் வாங்க. இப்போ பாருங்கள், நல்ல ஒரு ஏலக்காய் எல்லாம் போட்டு அப்புறம் டீ தூள்லாம் போட்டு சூப்பரான ஒரு பசும்பால். பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சுண்டை காய்ச்சின பசும்பால். இதோட வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆவி பறக்க பறக்க அப்படியே நல்ல அரிசிமா கொழுக்கட்டை. பார்த்தீங்களா, உண்மைக்குமே நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். பார்த்தீங்களா, சூப்பரான அரிசி மானாலே நல்ல வாசனையாகவும் இருக்குது. அப்படியே நாங்கள் இப்போ இதில் என்ன செய்யப்படுறோம்னு சொன்னால் ஒவ்வொரு தரம் 3 பிடி கொழுக்கட்டை, அப்புறம் வந்து ஒரு கப் பசுப்பால்னு சொல்லிட்டு எங்களுடைய காலை உணவை இன்றைய தினம் சூப்பராக ஆரம்பிக்க போகிறோம். My healthy breakfast இப்படி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. என்ன ரெடியாக சொல்லுவார். சரி, அப்புறம் நான் ரெடி ஆகிட்டேன்னு சொன்னோடனே இவர் என்ன செய்வாருன்னா பட்டுன்னு கார் எடுத்துருவார். இப்போ வேறங்க என்ன செய்வதாமே இருக்குது. கொஞ்சம் கூட கதைக்கணுமென்றது தான், பட் முடியாமல் இருக்குது. பாருங்க, ரெண்டு கார் ஸ்டார்ட் ஆகிட்டுது. வேறன்னு சொன்னால் ஃபஸ்ட்டு சுவாசனை வேலை திட்டமாக தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். அது வந்து இப்போ எங்கேன்னு சொன்னால் முகமாலை கிட்ட தான். ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் எனக்கு வந்து சூப்பரான ஒரு பொருள் ஒன்று வேண்டாம். அப்புறம் அதுவும் கோல்டில் ஒரு குட்டி பொருள். இதுதான் என்னுடைய ஆசை, நீண்ட நாள் ஆசை. ஸோ இன்றைக்கு நிறைவேற போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் ரெடி ஆகிட்டார். அதுக்கப்புறமா வந்து நான் மீதியான விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன் மக்களே.
என்னோட நல்ல காரியம் சரி. சுத்தி இருக்குது. Thank you. சொன்னால் அந்த இடத்துக்கு வந்துட்டோம். இங்கே தான் அந்த பெரிய வீடு அங்கே கட்டி குறையில் இருக்குது. இப்போ இந்த வீட்டுக்கு தான் கார் பார்க்கிங் கட்டணுமா. ஸோ பதினாடி வந்து சுவாஸ் வந்திருக்கிறார். அந்த அளவுகோலம் கொண்டு வளர்ந்து நம்ம சரியாக கேட்கல. அவருக்குரிய வேலை திட்டங்கள் என்னென்னு இப்போ பார்க்க போகிறார். இப்போ ஃபோன் பண்ண அண்ணா இனித்தான் வருவார். இந்த இடத்துல நிற்க சொன்னவர். இப்போ கயனும் சுவாசும் போயினோம் பார்க்க. உண்மைக்குமே நல்ல ஒரு பெரிய வீடு தான். கொடிகாமம் ரயில்வே ரோட்டுக்கு பக்கத்தில் இடக்கை ரோட்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் கடை தான் வந்திருக்கிறேன். அதாவது வந்து இன்றைக்கு நான் வந்து ஒரு மூக்குத்தி தான் வேண்ட போகிறேன். ஸோ இந்த கடை ஓனர் வந்து வெளியில் போயிட்டார். அப்போ வேறு வேறு அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதாவது வந்து எனக்கு நீண்ட நாட்களாக விருப்பம் வளைவு மூக்குத்தி. அப்போ அதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். மக்களே, I am so sad. என்ன சுவாஸ் வந்து போன விஷயம் வந்து பக்காவாக நிறைவேறிட்டுது. என்னுடைய விருப்பம் வந்து இன்றைக்கு நிறைவேறலை. காரணம் என்னன்னு சொன்னால், அவர் வேலை கண்டு போன அந்த இடத்துல வந்து வேலை பார்க்க போன இடத்துல அதெல்லாம் கதைச்சி அளவெடுத்து கொண்டு அப்போ நாங்கள் குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேரத்தில் அப்படி முடியுமான்னு பார்த்தா கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அப்போ அதனாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய ஆசை வந்து நிறைவேறாமல் போயிட்டு. எதற்கான்னு சொன்னால் இன்றைக்கு வந்து இங்கே வந்து அந்த கார் பார்க்கிங்கில் ஒரு சில வேலை வந்து ஃபுல்லாக நிறைவடையலை. அப்போ வந்து காலையிலே வேலைக்கு ஆட்கள் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவைக்கு வந்து 10 மணிக்குரிய என்ன சொல்கிற பிளேண்டியோ டீயோ கொடுக்கணும். மற்றது வந்து சமையல் செய்யணும். ஒரு கடைக்கு மாத்திரம் போனேன். நான் போயிட்டு அங்கே போயிட்டு நான் அந்த வளைவு மோக்கும் இல்லை கல் வச்சதான் பார்த்தது. பார்த்தா அது இல்லை, பிளேன் கோல்டு பிளேன் தான் இருக்குது. பதினாடி வந்து மற்ற கடையில் போய் தேட டைம் இல்லையென்று சொல்லி போட்டு என்னுடைய ஆசையை அர்ப்பணம் செய்துட்டு ஒரே ஒரு கடையில் பார்த்துட்டு அங்கே இல்லையென்றுனா அப்படியே மீன் மரக்கறி என்று எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டு நான் சொன்னால் ஒர்க்கர்ஸ் இருக்கும் இல்லை, சமையல் டைம் வருதுன்னு இருக்கா. நான் இப்போ இன்றைக்கு ஒர்க்கர்ஸ் வராமல் இருந்திருந்தால் எங்களுக்கு தான் சமையல் என்று சொல்லியிருந்தா ஓகே லேட்டாக சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு கொஞ்சம் கடையில் பர்த்டேக்கே தேடி இருக்கலாம். குறிப்பாக சோசியலா மற்ற கடையெல்லாம் இருக்குது. அப்படி எந்த கடையுமே போய் தேடையில சரி என்னட்டு வந்துட்டேன். என்னுடைய சமையலுக்குள்ளே போவோம் வாங்கோ. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் வந்து நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய கிச்சனுக்கு தான் நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காலையிலேயே வந்து முக்கியமான வேலை திட்டம்னு சொல்லிட்டு சுபாஷ் இன்றைக்கு ஒரு புதுசாக ஒரு வேலையோடர் வந்துட்டு போய் பார்த்துட்டு வந்தது. அதனாடி எனக்கு நான் வேண்ட வேண்டிய பொருளை வந்து டைம் செலவழித்து வேண்டியதாமல் போச்சுது. அதனாடி நாங்கள் வந்துட்டோம் சமையலை முக்கியப்படுத்தி. ஸோ இன்றைய தினமும் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் 1 உண்மைக்குமே வந்து நாங்கள் ஒரு புதிய மாதத்தில் வந்து காலடி எடுத்து வச்சுருக்கோம். அதே நேரம் வந்து கடந்த ஆகஸ்ட் மாதத்தை நினச்சி பார்த்தோம். உண்மையாக கடவுளுடைய கிருபையால் வந்து நல்ல வடிவாக தான் நாங்களை வந்து வழி நடத்தி வாழ வச்சு நாளாந்த நல்ல உணவுகளை தந்து போஷிச்சிருக்கார். அப்போ அந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு வந்து நாங்கள் நன்றியை செலுத்தி கொண்டு புதிதாக செப்டம்பர் மாதத்தில் காலடி எடுத்து வச்சிருக்கிறோம். உண்மைக்குமே இன்றைக்கும் காலையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல இனிப்பான நல்ல ஒரு சத்தான சாப்பாடு தந்துட்டு மறுபடியும் கடவுள் கூட மதிய நேரத்துக்கும் நல்ல சூப்பரான சாப்பாடு எல்லாமே எங்களுக்கு வந்து கடவுள் படி வந்திருக்காரு. அதுக்கும் ஒரு நன்றியை சொல்லிக்கொண்டு இந்த மாதம் வந்து எல்லாருக்குமே நல்ல மாதமாக அமைய வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு குறிப்பாக வந்து இன்றைய தினம் இந்த செப்டம்பர் 1 வந்து யாரெல்லாம் பிறந்த நாள்களை எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய cooking காணொலிக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து அப்படி சொல்லிக்கொண்டு தான் ஆரம்பிக்கிறேன். இருந்தாலும் வந்து இருக்கிற கொண்டு தான் சமைக்க வேணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே டொக்கு டொக்குன்னு சத்தம் கேட்குது. இன்றைக்கு வந்து குத்தரிசி தான் போட போகிறோம். அப்போ ஃபஸ்ட்டு வந்த உடனே நான் என்ன செய்துட்டேன்டா குத்தரிசியையும் போட்டு அப்புறம் வந்து தேங்காயம் திருவிட்டு நான் சொன்னேன் எல்லாமே நான் தானே செய்ய வேணுமென்றதுக்கு அமைய. அப்போ இன்றைக்கு வந்து ஒரு என்ன சொல்கிற குட்டி சமையல்னு சொல்ல மாட்டேன். ஒர்க்கர்ஸ் நாங்கள் இந்த எல்லாமே பெரிய சமையல். ஆனாலும் வந்து நிறைய கறி ஐட்டம் இல்லாமல் டைமை கவர் பண்ணி ஓரளவு மீன் ஐட்டம் எல்லாம் வேண்டிக்கு வந்திருக்கு. எனக்கு மற்ற சமையல் தான் வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்களா மணமண்டு வந்தோடனே இப்போ வந்து தேங்காய் திருவி வச்சுட்டேன். இன்றைக்கு வந்து சந்தை நிலவரத்தில் மீனை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து உண்மைக்குமே அந்த துள்ளு மண்டை மீன் வந்து ரொம்ப பிடிக்கும். இப்போ அதனாடி ஃபஸ்ட்டு பாருங்க, இங்கே 1 கிலோ கரவேலை துள்ளு மண்டை வந்து 1300 ரூபா வேண்டினேன். அதே நேரம் வந்து கரவேலை கேரல் வேண்டினான். அதுவும் வந்து அரை கிலோ 200 ரூபா. நல்ல டேஸ்டியாக இருக்கும் உடன் கேரல். இதை வந்து தீயல் பண்ணி தான் இன்றைய சாப்பிட போகிறோம். மற்றது வந்து குத்தரிசி சோறு நாடி மரவள்ளிக்கிழங்கு பண்ணி கொஞ்ச நாள் மரவள்ளிக்கிழங்கு கறி வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜுக்கு போயிட்டு ஏதாச்சும் மரக்கறி வேறு எக்ஸ்ட்ராவாக இருந்தால் அதில் சம்பலாவோ வெள்ளைக்கறியோ என்ன வைக்கலாம்னு சொல்லிட்டு தீர்மானிப்போம். என்னுடைய வழியாக போயிட்டு வேண்டி கொண்டு வந்தது இதைத்தான். அதுக்கு முன்னாடி உண்மைக்குமே பசிக்குது, கொஞ்சம் வெளியிலேருந்து போயிட்டு வந்தது. 14 நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஸ்பெஷல் வேண்டி வச்சேன்னா அது இன்றைக்கு தான் குடிக்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அதை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து சமையலை தொடங்குவோம். க்ரீமை வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலே வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜுக்கு அது வந்து கட்டியாக போயிட்டுது. அப்போ நாடி இப்படியா இருக்குது. பசி ஒரு பக்கம். மற்றது வந்து இன்றைக்கு தம்பி குட்டியனை இப்போ நேரம் பாருங்க 11 மணி ஆச்சு. இன்னும் சந்திக்கையில் போகேக்க வீடியோ கால் எடுத்து கதைச்ச அளவு தான். எப்படியும் பின்னேரம் சந்திப்போம். நான் சந்திக்காட்டாலும் இப்போ பின்னேற பொழுதுக்கு அவை கொண்டு வருவினோம். ஓகே, நல்ல நட்ஸுகள் ஃப்ரூட்ஸுகள் எல்லாம் போட்டு வேறு லெவல் பெசல். பசிக்கு போய் பெசலை தான் குடிக்க வேண்டி கிடக்கு. அடியில் தான் பழம் இருக்குன்னு நான் எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணினேன். அடி நட்ஸுகள் ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்ந்து கடிபடுது. பசிக்கு கொஞ்சம் ஓகே. அதுக்கு முன்னாடி பேக்கர்ஸ்க்கு வந்து வந்தோடனே டீயும் காலையில் கொழுக்கட்டையாக வச்சுருந்தேன். அப்போ அதுவும் இருந்தது. அப்போ அதுலேயும் சேர்த்து அவைக்கு கொடுத்தாச்சு. ஓகே, அப்போ இந்த பசியை ஆற்றிட்டு மீதியான இந்த சமையலை தொடருவோம். இப்போ துள்ளு மண்டை மீனுக்கு ஆசைப்பட்டு நான் தான் இப்போ க்ளீன் பண்ண வேண்டியாமல் வந்துட்டு அது நேரம் போகிற நேரத்தில் வந்து பாருங்க என்ன செய்யுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் எல்லாம் முடிவாக க்ளீன் பண்ணியாச்சு. துள்ளு மண்டை மீனில் குழம்பும் மற்றது வந்து கேரட்டில் தீயல் ரெண்டையுமே வந்து இப்போ நேரம் போயிட்டு தானே. இப்போ இந்த முறை துள்ளு மண்டை மீன் குழம்பையும் வந்து அம்மாட முறையெல்லாம் இன்றைய செய்ய போகிறேன். அதாவது வந்து இப்படியே வச்சு எல்லாமே கூட்டி அவிக்க போகிறேன். பார்த்துங்க, அடுப்பில் ஏற்றினா விஷயம் முடிஞ்சு. தீயலுக்கு புளி தான் அது. தீயலுக்கு நல்லா புளி விட்டாச்சு. அப்புறமா வந்து மீனுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கல்லுப்பையும் போட்டு இப்படியே பழப்புளியையும் விடுவோம், இந்த ஊறட்டும். அதுக்கப்புறமா இந்த முறையில் தான் எல்லாமே வெட்டி வச்சுக்க பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே போட்டு பால் எல்லாம் விட்டு கூட்டி வைக்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்பு கூட்டியாச்சு பாருங்க. பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி பழம் எல்லாம் போட்டு, அதாவது வந்து புளியிலேருந்து சகலதும் போட்டு கூட்டியாச்சு. இறக்குற பருவத்துக்கு முன்னாடி தான் நான் இப்போ முதல் பால் சேர்ப்பேன். பார்த்தீங்களா, இப்போ வந்து கூட்டியாச்சு. இப்படித்தான் வழமையாகவே எங்களுடைய அம்மா வந்து மீன் குழம்பு கூட்டி வைக்கிறவா. அப்படியே எண்ணெய் புறக்க நல்லா இட்டிக்கணும். உண்மைக்குமே நல்ல ஒரு சுவையான மீன் குழம்பாக வரும். வச்ச குழம்பு இப்போ எப்படி எண்ணெய் பறந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து முதல் பாலும் விட்டுட்டேன். விட்டு எல்லாமே வடிவாக சூப்பராக எரிச்சாச்சுது. இப்போ வந்து இறக்க போகிறோம். பார்த்தீங்களா, நல்ல கட்டவேலை துள்ளு மண்டை மீனில் அப்படியே எங்கண்ட கைவண்ணத்தில் என்ன தயாரிச்சான தூளெல்லாம் போட்டு இப்படி கூட்டி வச்சாலும் அப்படியே எண்ணெய் படந்து போய் தான் குழம்பு வரும் பாருங்க. பக்கா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குத்தரிசி சோறோட சாப்பிட. நீங்கள் சொன்னால் என்னுடைய சமையல் முடிஞ்சது. இன்றைய தினம் என்னுடைய சமையல் யாருக்கெல்லாம் பிடிக்குமென்னு நான் சொல்லட்டேன். அதாவது வந்து கடல் உணவிலேயும் சிறிய மீன்களை விரும்பி சாப்பிட்ற ஆட்களுக்கு தான் என்னுடைய சமையல் பிடிக்கும். நான் என்ன சொன்னால் சுவாசோட கூட போனாலும் சிலது சுவாசின் விருப்பத்துக்கு விட்டுருவேன், சிலது என்னுடைய விருப்பத்துக்கு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் சந்தையை போயிட்டு முழுக்க முழுக்க என் விருப்பமாக தான் இருந்தது. காரால் இறங்கினோடனே சொல்லிட்டு இன்றைக்கு சந்தைக்கவே நான் தான் மீன் வேண்ட போகிறேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி கரவேலை மீன்லேயும் வந்து சின்ன மீன்கள் வேண்டிக் கொண்டு இன்றைக்கு நல்ல சூப்பரான சமையல். இப்போ வந்து உங்களுக்கு என்னுடைய சமையலை காட்டுறதுக்கு முன்னாடி மழை மழைன்னு என்ன செய்யிட்டேன்னு சொன்னால் அப்படி இதெல்லாம் எடுத்து அனுவுக்கு வீடியோ அனுப்பிட்டேன். அனு இன்றைக்கு இந்த சமையலை பேர் இன்றைக்கு தான் எனக்கு இன்னும் ரொம்ப பிடிச்ச சமையல்னு சொல்லிட்டு அதுலேயும் ஸ்பெஷலி நான் இன்றைக்கு கொண்டு வச்சிருக்கேன். அதோட மட்டுமே சோறெல்லாம் சாப்பிடலாம்னு ஆளுக்கு வந்து வாய்ஸ் ரெக்கார்டும் போட்டு வீடியோவும் எடுத்து அனுப்பிட்டேன். சரிதானே? ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து வாங்க என்னென்ன சூப்பரான சமையல் சமைச்சு கண்டு பார்க்குறது மட்டும் இல்லாமல் பாருங்க, சுற்றியா இப்போ நேரம் வந்து 12:50, 12 மணிக்கு தான் சமைக்க தொடங்கினேன். அதுவும் நானே மீனெல்லாம் க்ளீன் பண்ணி 12:50க்கு சமையல் சமைச்சிட்டேன். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஊர் முட்டை எனக்கு அது ஏன் சொல்லுங்க, லேட்டாக நாங்கள் வந்தாலும் நாங்கள் வந்து ஹெல்த்தியாக இருந்தால் தான் டக்குன்னு வந்து அவசர நோய் மாதிரி ஆரோக்கியமாக நல்ல ஒரு சமையலை வேகமாக விவேகமாக செஞ்சு கொடுக்கலாம். அப்போ நான் அதனால என்ன செய்யிட்டேன்னா எனக்கு ஒரு முட்டை அவிய போட்டேன். நான் வந்து கொஞ்சம் தான் சாப்பிடுவேன். அப்போ அதனாடி அதில் முட்டை மீன் அப்படி இருக்கணும்னு சொல்லி எனக்கு முட்டை அவிய போட்டுட்டேன். இப்போ நான் இன்றைக்கு சாப்பிட்டேன் காட்ட போறேன்னு சொன்னால் எனக்கு பசிக்குது. இன்றைக்கு என்னமோ தெரியலை, காலையிலே நல்ல முழுக்கு போட்டு போனாக்கும் சரியான பசி வேறு. இன்றைக்கு என்னுடைய சமையலை பார்த்து உண்மையாக சொல்கிறேன், இந்த கடல் உணவுலேயும் சின்ன மீன்களை விரும்பி சாப்பிட்ற ஆட்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அப்படியே வாய் ஊறப்படும். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவனோட கேரட் தீயலை பார்த்தா வாய் கண்டிப்பாக உரப்பு. ஓகே, சரி வாங்க. நல்ல வடிவாக குத்தரிசி சோறு சமைச்சிருக்கிறேன். குத்தரிசி சோறுலேயும் வந்து நல்ல பதமாக சமைக்கணும். சரியோ, அப்படித்தான் இன்றைக்கும் நல்ல பதமாக சமைச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, கூட்டி வச்ச மீன் குழம்பு உண்மைக்குமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் கூட்டி தான் வச்சு வடிவாக எரிச்சேன். நான் எப்படி எண்ணெய் படர்ந்து போயிருக்குன்னு சொல்லிட்டு, அதே தெரியுமா கரவேலை உடன் மீன் அதனாடி இது அப்படியே இருக்குது. இறக்கும் போது தான் நல்ல ஒரு கட்டி பால் விட்டேன் நான். அப்படியே எண்ணெய் படர்ந்து சூப்பராக இருக்குது துள்ளு மண்டை மீன் குழம்பு.
அடுத்து எங்களை பாருங்க, என்னென்னு சொன்னால் கரவலை கேரட் தீயல். இதுக்கு வந்து பச்சை மிளகாயம் வந்து முழுசாக கீறி போட்டு, அப்புறம் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, புளி நல்லா சேர்த்து நான், ஏன்னா நல்லா இருக்கும் உண்மைக்குமே சொல்லும்போது நாவு எச்சி ஊறுது. ஸோ கரவலை கேரட் தீயல். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் குழம்புக்கு எப்போவுமே ஸ்பெஷல். அதுவும் குத்தரிசி சோறும் இருந்தாலே மரவள்ளி கிழங்கு. நான் வந்து குழம்பும் கொஞ்சம் தூள் போட்டு வச்சதுன்னு சொன்னால் சாப்பிட்றது எல்லாமே கூட ஆம்பளை தான். இந்த தீயலுக்கும் லைட்டாக தூள் போட்டுனாடி மரவள்ளி கிழங்குக்கு வந்து பால் கறியாக வச்சுக்கணும், தூள் போடாமல் மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறியும். அப்புறம் வந்து பாருங்க தக்காளி பழ சம்பலம் பார்த்தீங்களா? இது என்னுடைய சமையல் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் என்னுடைய வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கேரள் தீயல் பிரியர்கள் இருந்தாலும் இந்த வீடியோக்குள்ளே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சரிதானே? என்ன சொன்னால் உங்களோட சந்தோஷத்தை நான் பார்க்க வேணும் மக்களே. இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். இப்போ வந்து ஒர்க்கர்ஸ்க்கு சாப்பாடு போட்டாச்சு. நான் சாப்பிட தயாராகிட்டேன். பார்த்தீங்களா? என்னுடைய சாப்பாட்டில் பாருங்கோ, தீயலின் ஆணம். இதுக்கு இருக்கிற ஒவ்வொன்றும் எனக்கு பிடிக்கும். எனக்கு கருவேப்பிலையாக இருக்கலாம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாமே வடிவாக, என்ன சொல்கிறது, புளியில் நல்லா அவிஞ்ச நாடி அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இதை வந்து ஊற்றி சாப்பிட்றதுக்காக நான் வந்து தீயல் ஆணமே அப்புறம் எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஆள் தீயலும் போட்டு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வேறு லெவல் சாப்பாடு. ஒரு புடி தீயல் ஆணம் விட்டு குழைச்சி குழைச்சி சாப்பிட வேண்டியா. முதலாவதாக தீயல் ஆணத்தை தான் இப்போ விட்டு குழைச்சி சாப்பிடுவோம். வாய் நீண்ட நேரமாக ஊறிக்கொண்டே இருக்கு. வா தீயல் தானம் அவ்வளவு டேஸ்டாக இருக்கேன். சூப்பர். தீயல் ஒன்றே காணும். உங்களை குத்தரிசி சோறையும் வடிவாக சுழட்டி அடிக்கிறது. அப்போ டேஸ்ட் அப்படி இருக்கு. முண்டே மூண்டு சேர்வேன். ஆனால் இன்னொரு ஸ்பெஷல் கரவலை உட்டன் கரவலை கேரட், அதான் இவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக கொடுக்குது. ஆஹா, உண்மைக்குமே வேறு லெவல் சுவை கேரல் தீயல். கேரளை எனக்கு உடைச்சி சாப்பிடுவோம். கரவலை கேரட். ம் ம் அதுவும் டேஸ்ட் அப்படியே இருக்குது.
இதில் வந்து இப்போ எந்த கைப்பக்குவம்னு சொல்கிறதை தாண்டி இந்த இதை வந்து சமைக்க தெரியாத கூட இந்த மூண்டையும் போட்டு கூட்டி அடுப்பில் வச்சாலும் அது அதோட தன்மைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் தெரியுமா? அப்படி கருவேலக்காரல் தீயலுக்குன்னு ஒரு சுவை இருக்குது உண்மைக்குமே. வேறு லெவல் டேஸ்ட் உண்மைக்குமே. பாருங்க, சுழட்டி சுழட்டி சாப்பிட்றேன். வந்து அடுத்தா வந்து துள்ளு மண்டை மீன் குழம்பு முழுக்க டேஸ்ட்டை பார்ப்போம். மீன் குழம்புக்கு தக்காளி பழம் போட்டு வைக்கிறதும் அது ஒரு டேஸ்ட் தான். சூப்பராக இருக்குது. அந்த உரைப்பு கொஞ்சம் முன்னுக்கு நிற்குது. தெரியுமா? உங்களுக்கு ஆம்பளையிலே நிறைய சாப்பிட்றனால உரைப்பு கொஞ்சம் கூட போடலாம். பட் எனக்கு வந்து உண்மைக்குமே மீன் குழம்பு உரைப்பு கூடிட்டுது. அப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னா தீயலையே விடுவோம். சூப்பராக இருக்குது. தீயலோடய இவ்வளோ சாப்பாட்டையும் சாப்பிட்டு அப்புறம் சாப்பிடுவோம் மீனை முட்டையுண்டு. கிடைக்கிற சந்தர்ப்பங்களை அதுவும் சில பிடிச்ச சாப்பாண்டா வடிவை என்ஜாய் பண்ணி சாப்பிடுவோம். இவ்வளோ கட்டி மீன் மஞ்சள் கருவை காணல. ஊர் முட்டைன்னு சொல்லினோம். பாருங்க இந்த கலரை. எங்கள்கிட்ட வந்து ஊர் முட்டை வேண்ட போகிற அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாருன்னு தெரியலை. உண்மைக்குமே கூடுதலாக நான் வெளியாக கொடுக்க மாட்டேன். என்ன சொன்னாங்க, இந்த ஃபேமிலிக்கே ஷேர் பண்ணி நாங்கள் எடுப்போம். என்ன பார்த்துருப்பீங்க, மீனை வச்சு போடுறோம். மற்றது வந்து எந்த விதமான மேஸ் எதுவுமே இல்லை ஒரு கோழிக்கு. அப்படி அதை மேய்ச்சலாக விடுறது இயன்ற அளவு நாங்கள் சாப்பாடு மீனை வேண்டி போடுறது. மற்றது வீட்டு சாப்பாடு மிஞ்சினா அதெல்லாம் போடுறது, அவ்வளோதான். மற்றது அதோட வந்து மேய்ச்சலும். இப்போ எவ்வளோ சத்தண்டு பாருங்க. ஊர் முட்டைன்னு சொல்லிட்டு 60 ரூபான்னு விற்று பார்த்தா சொல்கிற கூட்டு முட்டைன்னு. என்ன செய்ய? ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து சாப்பாடு வேறு லெவல் சாப்பாடு. அதுலேயும் வந்து கேரட் தீயல் தான் இன்றைக்கு வந்து சாப்பாடு ஸ்பெஷலுன்னே நான் சொல்லுவேன். அவ்வளோத்துக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அந்த கேரட் தீயலோட மட்டுமே சோறு சாப்பிடலாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் உண்மைக்குமே. அதுவும் குத்தரிசி சோறுக்கு.
அப்போ இன்றைக்குமே வந்து மறுபடியும் நான் கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த முதலாம் தேதி நாத்தே இந்த கையால் வந்து என்ன சொல்கிறது, நிறைய பேருக்கு சமைச்சு சாப்பாடு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த மாத தொடக்கத்திலேயே அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்க முதலாம் நாள். அப்போ இந்த மாதமும் என்ன சொல்கிறேன், என்ன விட்ட கையால் என்னத்தை இட்டுக்கொண்டே இருக்க போகிறேன். ஸோ உண்மைக்குமே அது கூட ஒரு பிளஸ்ஸிங் தான் மக்களே. ஸோ அப்போ எனக்கும் பிடிச்சிருக்குது. ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.